ஏய் மாடே அங்க ரெண்டு பேர் விளையாடிட்டு இருக்காங்கல அவங்கள போய் முட்டு போ ஏய் என்ன இல்ல அவங்கள ஏய் ஹே ஐயோ அங்க பாரு மாடு வந்து அப்பாடா நல்ல வேளை நம்ம தப்பிச்சோம் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுறோம்னா அந்த மாடு நம்மளையே முட்டிருக்கும் மோனிகா நீ கவலைப்படாத இப்போ அந்த மாடு என்ன பண்ணப் பாரு ஏய் இந்த பக்கம் வந்து

இப்ப நான் இந்த மாட்டுக்குள்ள போய் உங்க ரெண்டு பேரையும் மாட்டுக்குள்ள போயிட்டனா நீ மாடு ஆயிட்ட அப்படின்னா நீ மாடு உனக்கு எங்களை வந்து முட்டு பாப்போம் வா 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 சீக்கிரம் வந்து முட்டு வா என்னையா மாடுன்னு சொன்னீங்க உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இப்பவே உங்களை முட்டி முட்டி சாப்பிட போறேன் Ayo mama mantap betul Ayo mama